இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் நினைவு நாளையொட்டி தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பா.ம.க.வினர் அஞ்சலி செலுத்தினர். பல்வேறு இடங்களில் ஊர்வலங்கள் நடைபெற்றன.
வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 தியாகிகளின் 37வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் 21 தியாகிகளின் உருவப்படங்களுக்கு பாமக மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் அக்கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏற்றியும் மலர்கள் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். ஆரணியில் வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் வேலாயுதம் தலைமையில் அமைதி ஊர்வலமும் அதைத் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதேபோல் சேத்துப்பட்டு பேரூராட்சியின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்ற பாமகவினர் காமராஜர் சிலை அருகே தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
சேத்துப்பட்டு பகுதியிலே மௌன அஞ்சலி ஊர்வலமும் இறுதியாக அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது.
திருவள்ளூர் மாவட்டம் ஆலப்பாக்கம் பகுதியில் மாவட்ட கொள்கை விளக்க அணி தலைவர் சூரிய பிரகாசம் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தெற்கு மாவட்ட செயலாளர் து. சேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக சார்பில் காரம்பாக்கம் பகுதியில் மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் கன்னியப்பன் தலைமையில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. தஞ்சையில் பாமகவின் மாநகர மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் அக்கட்சியினர் திரளாக கலந்து கொண்டு இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினர். தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் ஆடுதுறை, திருவிடைமருதூர் மற்றும் திருபுவனம் பகுதிகளில் இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட 21 தியாகிகளுடைய 37வது ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சியானது தமிழகமெங்கும் நடைபெற்று வருகிறது. அதை முன்னிட்டு தஞ்சை மாவட்டத்தில் திருவையாறு உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்று வருகிறது.
காவல்துறையின் காட்டுமிராண்டித்தனமாக அவர்களை சுட்டு வீழ்த்தினார்கள். அவருடைய தியாகத்தினால் 1989 இடஒதுக்கீடை மருத்துவர் ஐயா அவர்கள் பெற்று தந்தார்கள். இன்னும் முழுமையான நிலை அடையவில்லை என்று 10.5% இடஒதுக்கீட்டை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கின்றோம்.
வந்தவாசியில் நடைபெற்ற வீர வணக்க நாள் நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார், மாநில மாணவர் சங்க செயலாளர் முரளி சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக வந்தவாசி 5 கண் பாலம் அருகே நூற்றுக்கணக்கானோர் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாகச் சென்றனர். மதுராந்தகத்தில் வன்னியர் சங்க நகர தலைவர் நாகு தலைமையிலும், அரியலூர் மாவட்டம் வ. கைகாட்டியில் ஒன்றிய செயலாளர் செம்மலை தலைமையிலும் இடஒதுக்கீடு நாள் கடைபிடிக்கப்பட்டது.
1986ஆம் ஆண்டு ஒரு வார கால வன்னியர்கள் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு இன்று அரியலூர் தெற்கு ஒன்றியம் சார்பாக வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
போராட்டத்தில் உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு மதுராந்தகம் நகரத்தின் சார்பில் இன்று வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
ஓசூரில் பாமக முன்னாள் மாவட்ட செயலாளர் குணசேகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் இணைந்து 21 தியாகிகளின் புகைப்படங்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சேலம் வடக்கு மாவட்டம் அயோத்தியா பட்டணம் ஒன்றிய குழு அலுவலகம் முன்பு இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. பாமக மாவட்ட துணைத் தலைவர் குமாரசாமி, தெற்கு ஒன்றிய செயலாளர் ஞானவேல் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.